என்னோட பேர் சௌந்தர்யா. நான் தியா ஜுவல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபேஷன் ஜுவல்லரி பிராண்ட் வந்து லான்ச் பண்ணி எயிட் இயர்ஸ் ஆச்சு. ஸோ இங்கே பழனியில் ஸ்டால் போட்டிருக்கோம் நாங்கள். ஸோ எங்ககிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தியா ஜுவல்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பீட்ஸ் ஜுவல்லரியில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த பீட்ஸ் ஜுவல்லரி வந்து ஹேண்ட்மேடாக கம்ப்ளீட்டாக பண்ண ஆரம்பித்தோம். ஸோ நம்மளோட இன்னோவேட்டிவாக நம்ம யோசித்து டிசைனிங் பண்ணி different kinds of beads and gold antique charms அதெல்லாம் யூஸ் பண்ணி நாங்கள் பீட்ஸ் ஜுவல்லரியிலேருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுனால அதுக்கப்புறம் multiple types of jewellery like gold antique jewellery, A D stones jewellery and stainless steel jewellery, அந்த மாதிரி மல்டிபிள் ஜுவல்லரி கேட்டகரிஸ்க்கு நாங்கள் வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணோம். ஸோ எல்லாருமே வந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து அதிகமான ரெஸ்பான்ஸ் எப்போயுமே இருக்கும். ஏன்னா ஹேண்ட்மேடுங்கிறது கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், நமக்கு தேவையான கலர்ஸ், டிசைன்ஸ், ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒருத்தவங்க அவங்களோட அவுட்ஃபிட்டை வந்து பிக்சர் நமக்கு அனுப்புனாங்கன்னா அதே மாதிரி அதுக்கு சூட் ஆகுற மாதிரி நம்ம ஜுவல்லரி வந்து பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்கமிங் நல்ல ஒரு ரைசிங்கான ஃபீல்டு ஜுவல்லரி அப்படிங்கிறது. ஏன்னா ஃபேஷன் ஜுவல்லரியை வந்து எல்லாரும் தைரியமாக வெளியில் போட்டுட்டு போகலாம். அதே மாதிரி ப்ரைஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியிலேருந்து நல்ல ஹை எண்ட் பீசஸ் வரைக்கும் இருக்குது. அது வந்து உங்களுக்கு கோல்டு மாதிரியும் டைமண்ட்ஸ் மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த இந்த ஃபீல்ட் ஆஃப் பிஸ்னஸ் வந்து உமன் வந்து அதை எடுத்து பண்ணலாம். ஏன்னா எல்லாருக்குமே ஜுவல்லரிங்கிறது கண்டிப்பாக ஒரு ஃபேவரட்டான விஷயமா இருக்கும். ஸோ நம்ம டிசைனிங் பர்ஸ்பெக்டிவ்ல ஒர்க் பண்ணோம்னா எல்லாருமே இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நல்லா இதில் வந்து அவங்க ஒரு ஆண்டர்பிரெனியூர் ஸ்கில்ஸும் அவங்களுக்கு டெவலப் ஆகும். அட் the same time அவங்க வந்து எக்கனாமிக்கலாகவும் சப்போர்ட் பண்ணலாம் எல்லாருக்கும். Thank you.